ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சாஃப்டான மெது மெதுன்னு ஒரு சூப்பரான சப்பாத்தி தாங்க. இவ்வளோ சாஃப்டான சப்பாத்தி நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. இது ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். எப்படி செஞ்சாலும் சப்பாத்தி சாஃப்டாக வரலின்னு உங்களுக்கு கவலையாக இருக்கா? கவலையவே விடுங்க. இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்கள் நைட் செஞ்சிங்கன்னா மறுநாள் மதியம் வரைக்கும் இந்த சப்பாத்தி அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. பாருங்கள் எப்படி சூப்பராக ரோல் கூட செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ வாங்க இந்த சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் சப்பாத்தி செய்யறதுக்கு கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேங்க. ஃபுல்லாகவே கோதுமை மாவு தான். நாம் இன்றைக்கி கோதுமை மாவில் தான் சாஃப்டான சப்பாத்தி செய்ய போகிறோம். இந்த பவுலில் நான் நாலு கப் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் வேணால் மெஷர் பண்ணி எடுத்துக்குங்க. உங்களுக்கு தேவையான அளவு மாவு எடுத்துக்கங்க. இந்த கப்பில் நான் அரை கப் மாவு மட்டும் நான் இந்த பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இந்த வர மாவு வந்து நம்ம தேய்க்கும் போது யூஸ் பண்ணுறதுக்கு நாம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மாவு பிசையறதுக்கு ஒரு அகலமான பேன் எடுத்துக்குங்க. அதில் இந்த மாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுங்க. கோதுமை மாவில் செய்யும்போது சப்பாத்தி சாஃப்டாக நல்லா வருங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்குங்க. வெள்ளை சீனி சர்க்கரை சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் இந்த சப்பாத்தி மாவுக்கு தேவையான அளவு சால்ட் உப்பு சேர்த்துக்குங்க, பொடி உப்பு சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் விஸ்கை வச்சு அந்த சர்க்கரையும் இந்த உப்பும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர், புளிக்காத தயிர் சேர்த்துக்குங்க. தயிர் சேர்த்து செய்யும்போது சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வருங்க. கடையில் மோஸ்ட்லி இந்த மாதிரி தயிர் சேர்த்து தான் செய்வாங்க. இதுக்கப்புறம் கைகளால் இந்த மாதிரி லைட்டாக அந்த தயிர் மிக்ஸ் ஆகிற மாதிரி பிசைஞ்சு விடுங்க. லைட்டாக அந்த தயிர் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் வெது வெதுப்பான தண்ணி விட்டு பிசையுங்க. எப்போவுமே நம்ம ரூம் டெம்பரேச்சர் வாட்டர் தாங்க யூஸ் பண்ணி பிசைவோம். ஆனால் வெது வெதுப்பான தண்ணியை இந்த மாதிரி மாவோடு சேர்ந்து பிசைஞ்சு செஞ்சு பாருங்கள். சப்பாத்தி அவ்வளோ சாஃப்டாக வரும். தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கைகளால் நல்லா பிசைஞ்சு விடுங்க. தண்ணி ரொம்ப சூடாக இருக்கக்கூடாதுங்க. கை பொறுக்கிற சூட்டில் இருந்தால் தான் மாவு கரெக்டாக பிசையறதுக்கு வரும். அந்த மாதிரி பிசைஞ்சால் தான் சப்பாத்தி சாஃப்டாக வரும். ரொம்ப வெது வெதுப்பான தண்ணி இல்லாமல் நல்லா சூடான தண்ணி விட்டுட்டிங்கன்னா சப்பாத்தி அப்புறம் ரொட்டி மாதிரி போயிருங்க. அப்புறம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணியை தெளித்து தெளித்து நல்லா மாவாக பிசைஞ்சு எடுத்துக்குங்க.
நம்ம எப்போவுமே பூரி செய்யும்போது மாவை கெட்டியாக பிசைஞ்செடுப்போம். ஆனால் சப்பாத்தி செய்யறதுக்கு மாவு கொஞ்சமாக இலக்கமாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்குங்க. நாம் எப்பவும் பிசையதில் விட ஒரு அரை டம்ளர் தண்ணி எச்சா விட்டு பிசைங்க. அப்போ தான் சப்பாத்தி மாவு சாஃப்டாக வரும். நல்லா பிசைஞ்சு விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் தண்ணி எச்சா விட்டு நல்லா அமுத்தி பிசைஞ்சிக்குங்க. இந்த மாதிரி கைகளை அமுத்தி அமுத்தி நல்லா பிசைஞ்சு விட்டிங்கன்னா தான் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். நாம் மாவு பிசையும் போது கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்க்கவே இல்லை. எண்ணெய் சேர்க்காம செஞ்சாலும் சப்பாத்தி அவ்வளோ சாஃப்டாக வருங்க. பாருங்கள், இந்த மாதிரி கைகளால் நல்லா அமுத்தி விட்டு நல்லா உருண்டை பக்குவத்துக்கு மாவை பிசைஞ்சு எடுத்துக்குங்க. மாவு நல்லா இலக்கமாக இருந்தால் தான் தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வருங்க. எந்த அளவுக்கு அமுத்தி அமுத்தி தேய்க்கிறோமோ அந்த அளவுக்கு சப்பாத்தி சாஃப்டாக வருங்க. தயிர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறோம், அதனால் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்குங்க. பாருங்கள், மாவு கைகளை கொஞ்சம் கூட ஒட்டாமல் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு மாவை பிசைஞ்சு எடுத்துக்குங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் எண்ணெய் மேலே அப்ளை பண்ணி விடுங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது மேல் மாவு வந்து ட்ரை ஆகாமல் அப்படியே சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு எண்ணெய் அப்ளை பண்ணுற விருப்பம் இல்லைன்னா லைட்டாக காட்டன் துணியை நனைச்சிட்டு இது மேலே மூடி வச்சுக்குங்க. நான் ஒரு பாத்திரம் வச்சு மூடி அரை மணி நேரம் அப்படியே விட போகிறேன். மாவு நல்லா ஊறி வரட்டும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு நல்லா சாஃப்டாகி வந்திருக்கும். பாருங்கள், தொட்டு பாருங்கள், மாவு எவ்வளோ சாஃப்டாக ஜில்லுன்னு இருக்குன்னு. ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. இந்தளவு சாஃப்டாக இருந்தால் தான் தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். இதுக்கப்புறம் சப்பாத்தியை நம்ம வேணுங்கிற சைஸ்க்கு உருட்டி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு உருண்டையாக பிடிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸ் உருண்டையாக நம்ம பிடிக்க போகிறோங்க. அப்போ தான் சப்பாத்தி நல்லா பெருசாக தேய்க்க முடியும். உங்களுக்கு சின்ன சின்ன சப்பாத்தியை வேணும்னா மாவை சின்ன சின்னதாக கூட உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நீல வாக்கில் உருட்டி எடுத்துட்டு இந்த மாதிரி கத்தியால் உங்களுக்கு வேணுங்கிற சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்குங்க. பாருங்கள், மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நான் இந்த அளவு பெரிய சைஸாக கட் பண்ணி எடுக்கிறேன். நான் ஓரளவு மீடியம் சைஸ் சப்பாத்தி செய்ய போகிறேன். அதனால் இந்த அளவு மாவு எடுத்தால் தான் தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், பெரிய சப்பாத்தியும் கிடைக்கும். அவ்வளோதாங்க, நான் எல்லா மாவும் கட் பண்ணி எடுத்துட்டேன். எல்லாம் ஈவனான சைஸாக கட் பண்ணி எடுத்துக்குங்க. அப்போ தான் எல்லா சப்பாத்தியும் ஒரே மாதிரி இருக்கும். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ரவுண்டாக மாவை தேய்ச்சி வச்சுக்குங்க. கைகளால் இந்த மாதிரி ரவுண்டாக உருட்டி எடுத்துக்குங்க. அவ்வளோதாங்க, நாம் எடுத்த மூன்றரை கப் மாவுக்கு எட்டு சப்பாத்தி ரோல் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி பெரிய சைஸில் எட்டு கிடச்சிருக்கு. நீங்கள் சிறுசாக பிடிச்சிங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா சப்பாத்தி கிடைக்கும். அதுக்கப்புறம் வரமாவை இந்த மாதிரி தூவி லைட்டாக அமுத்தி விடுங்க. ரெண்டு பக்கம் வரமாவு அப்ளை பண்ணிவிட்டு நம்ம தேய்க்கிற கட்டையால் இந்த மாதிரி நீல வாக்கில் ஃபஸ்ட்டு தேய்ச்சி விடுங்க.
பாருங்கள், தேய்க்கும் போது நல்லா சாஃப்டாக வருது. சப்பாத்தி மாவு நல்லா அடிச்சு அடித்து தேய்க்கும் போது இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வருங்க. ஃபஸ்ட்டு நீல வாக்கில் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்குங்க. உங்களுக்கு ஆயில் வேண்டான்னா வரமாவும் கூட தேய்ச்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நீல வாக்கில் தேய்ச்சதுக்கப்புறம் சைடாக திருப்பி போட்டு அதே மாதிரி லாங்காக தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி ரெண்டு சைடு நல்லா தேய்ச்சி விடுங்க. ரவுண்ட் ஷேப்பில் தேய்க்க வேண்டாம். இந்த மாதிரி நீல வாக்கில் ஃபஸ்ட்டு தேய்ச்சி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு சைடை இந்த மாதிரி உருட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒரு சைடு உருட்டிட்டு ரெண்டு கைகளால் நல்லா இந்த மாதிரி உருட்டி உருட்டி எடுத்துகிட்டு வாங்க. நல்லா நூல் எப்படி இருக்கும் அந்த மாதிரி நல்லா லாங் ஷேப்புக்கு உருட்டி எடுத்துகிட்டு வாங்க. இந்த மாதிரி எந்த அளவு நீளமாக உருட்டி எடுக்க முடியுமோ அந்த அளவு நீளமாக உருட்டி எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு சைடில் இந்த மாதிரி உருட்டி கொண்டு வாங்க. அப்படியே எப்படி ரவுண்ட் ஷேப்புக்கு உருட்டி எடுத்துகிட்டு வந்துட்டு கடைசியான எட்ஜை மேலே வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. நம்ம பரோட்டாலாம் தேய்ப்போம்ல, அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டு லைட்டாக தேய்ச்சி விடுங்க. அந்த ஷேப் கரெக்டாக வந்துடும். பாருங்கள் எப்படி லேயர் லேயராக இருக்குன்னு. அதுக்கப்புறம் மேலே லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம மறுபடியும் அந்த சப்பாத்தி தேய்ப்போம்ல அதை வச்சு தேய்க்க போகிறோம். இதுக்கப்புறம் லைட்டாக தேய்ச்சா போதும், ரொம்ப ப்ரெஸ் பண்ணி தேய்க்க வேண்டாம். கொஞ்சம் மொத்தமாக இருந்தால் தாங்க சப்பாத்தி சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப தின் லேயராக தேய்ச்சிட்டிங்கன்னா அப்புறம் சப்பாத்தி சாஃப்டாக வராது. பாருங்கள், நான் சூப்பராக தேய்ச்சி எடுத்துட்டேன். இதே மாதிரி மீதி உள்ள உருண்டைகளையும் நல்லா தேய்ச்சி எடுத்துக்குங்க. இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணி லேயர் ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் நல்லா தேய்ச்சி எடுத்திங்கன்னா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வருங்க. இதே மாதிரி மீதி உள்ளது எல்லாத்தையும் நான் தேய்ச்சி எடுத்துகிட்டு வர போகிறேன். அவ்வளோதாங்க, மீதி உள்ள எல்லாத்தையும் நான் தேய்ச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நம்ம கரெக்டாக ரவுண்ட் ஷேப் வேணுங்கிறனால இந்த மாதிரி ஒரு தட்டத்தை நம்ம தேய்ச்சி வச்சுருந்த சப்பாத்தி மாவை வச்சுட்டு அதுக்கப்புறம் கத்தியால் அந்த ஓரங்களை கீறி விட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா மாவெல்லாம் வெளியே போயிடும். நம்மளுக்கு கரெக்டான ரவுண்ட் ஷேப் கிடச்சிரும். பார்க்குறக்கும் அழகாக இருக்கும். பாருங்கள், நான் எக்ஸ்ட்ரா மாவெல்லாம் எடுத்துக்க போகிறேன். தட்டத்தை இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா மாவை நம்ம எடுத்தோம்னா கரெக்டான ரவுண்ட் ஷேப் சூப்பராக வந்துருங்க. பாருங்கள், சப்பாத்தி பார்க்குறக்கு எப்படி ரெடிமேட் சப்பாத்தி மாதிரி சூப்பரான ரவுண்ட் ஷேப்புக்கு வந்துருச்சுன்னு. அவ்வளோதாங்க. இதே மாதிரி மீதி உள்ள சப்பாத்தியும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருங்க. பாருங்கள், நம்மளோட சப் எல்லா சப்பாத்தியும் சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி சுட்டெடுக்க வேண்டியதுதான். அதுக்கு அடுப்பில் சப்பாத்தி கல் வச்சுட்டு நம்ம தேய்ச்சி வச்சுருந்த மாவை போட்டு லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணி அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேருந்து ஹை ஃப்ளேமுக்கு கொஞ்சம் எச்சா வச்சுக்குங்க.
இந்த மாதிரி காட்டன் கிளாத் இருந்தாலும் லைட்டாக மேலே தொட்டு விட்டிங்கன்னா சப்பாத்தி நல்ல ரொட்டி மாதிரி கலர் சேஞ்ச் ஆகாமல் கலர் ஈவனாக சேஞ்ச் ஆகி சூப்பராக வெந்து வருங்க. பாருங்கள், நம்மளோட சப்பாத்தி சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. நான் இன்னொரு சப்பாத்தி போட்டு காட்டுறேன். இதே மாதிரி நீங்கள் தேய்ச்சி எடுத்துட்டிங்கன்னா எல்லா சப்பாத்தி சூப்பராக ரெடியாகி வந்துடும். அவ்வளோதாங்க, நம்மளோட சப்பாத்தியெல்லாம் சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. அதுவும் ரொம்பவே சாஃப்டான லேயர் சப்பாத்தி. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இவ்வளோ சாஃப்டான சப்பாத்தி நீங்கள் இதுவரைக்கும் செஞ்சுருக்க மாட்டீங்க. நல்லா மெது மெதுன்னு சூப்பர் சாஃப்டான சப்பாத்தி. நீங்கள் இந்த மாதிரி சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டு பழகிட்டிங்கன்னா பரோட்டா பக்கமே போக மாட்டீங்க. பரோட்டா சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கும், ஆனால் அது கெடுதல்னு தெரியும். இந்த மாதிரி கோதுமை மாவில் சப்பாத்தி சாப்பிட்டு பழகிட்டிங்கன்னா பரோட்டா மாதிரியே இதுவும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா மெது மெதுன்னு எவ்வளோ மடக்குனாலும் சூப்பராக மடங்குதுன்னு. அப்படியே உருட்டி நம்ம சாப்பிட்டு டக்குன்னு சாப்பிட்டு போயிடலாம். பல்லில்லாதவங்க கூட இந்த சப்பாத்தி சூப்பராக சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், எப்படி மடக்குனாலும் சப்பாத்தி சூப்பராக மடங்குதுன்னு. சப்பாத்தி ரோல் செய்யணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சாஃப்டான சப்பாத்தி செஞ்சு ரோல் செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் வெளியூர் போகும்போதெல்லாம் சப்பாத்தி செஞ்சு எடுத்துகிட்டு போகணுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப நேரத்துக்கு, அதாவது ரொம்ப நாளுக்கு, ஒரு நாள்லேருந்து ஒன்றரை நாள் வரைக்கும் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், நான் சாஸோட தொட்டு சாப்பிட போகிறேன். அவ்வளோ சாஃப்டான சூப்பர் லேயர் சப்பாத்தி. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.